ஆன்லைன் மற்றும் போலி நிதி நிறுவனங்கள் மூலம் பண மோசடி குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை 20ஆம் தேதி பகல் 11 மணி முதல் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் தேனி பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் துண்டு பிரசுரங்கள் வழங்கினர். தேனி மாவட்டம் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் ஆன்லைன் மூலம் மற்றும் போலி நிறுவனங்கள் மூலம் பணம் பரிவர்த்தனை செய்யப்பட்டு லட்சக்கணக்கில் இழந்து வருகின்ற சூழ்நிலை பொதுமக்கள் எவ்வாறு மாற்றிக்கொள்வது என்பது குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களான பேருந்து நிலையம், தேநீர் கடைகள், உணவகங்கள், சந்தை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொருளாதார குற்றப்பிரிவு சார்பு ஆய்வாளர் பானு தலைமையிலான போலீசார் துண்டு பிரசுரங்கள் வழங்கி பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அதன் அடிப்படையில் இவர்கள் வழங்கிய துண்டு பிரசுரத்தில் பல்வேறு நிறுவனங்கள் பெயரிலும் வேறு வழிகளிலும் லாபம் கிடைக்கும் என்ற விளம்பரங்களை நம்பி பொதுமக்கள் பணத்தை செலுத்தி ஏமாற்றப்பட்டுள்ளனர். தனியார் ஏலச்சீட்டில் பொதுமக்கள் பணத்தை சேமிப்பதாக நினைத்து பணத்தை கட்டி ஏமாந்து வருகின்றனர், ஏமாற்றப்பட்டும் வருகின்றனர். அவ்வாறு ஏமாறாமல் தங்களை பாதுகாத்துக் கொள்ள விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் இவர்கள் வழங்கிய அந்த துண்டு பிரசுரத்தில் இருந்தது.